معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال أعددنا.
أتيت وقد توزعت الهدايا.
அமைதியை நோக்கி வாழ்வியல் கண்காட்சி மிக சிறப்பாக தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றாலும் காளையார் கோவிலில் இஸ்லாமிய மக்களுக்கு புத்துணர்ச்சி ஊட்ட வண்ணமாகவும், அதே நேரத்தில் இஸ்லாமிய அல்லாத மக்களுக்கு ஓர் இறைவன் என்கிற அந்த இறை தூதர் செய்தியை எடுத்து வைப்பதற்காக அமைந்திருக்கிறது. மிக சிறப்பான பணியாக இருக்கின்றது. இது ஒரு உன்னதமான பணி. இது இறைவன் தூதருடைய அந்த போதனைகளை உலகத்துக்கு நேர்வழி காட்டி, படைப்பிடங்களே சிறந்த படைப்பு மனித படைப்பு, அந்த மனித படைப்பிலே சிறந்த மார்க்கமாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தை அனைத்து சமூக மக்களுக்கும் எத்தி வைக்கும் வண்ணமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கின்றது. இது தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக எத்தி வைக்க வேண்டும். முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம் இதை பார்க்கும்போது இது இஸ்லாமிய அல்லாதவர்களுக்கான ஒரு நிகழ்ச்சி தானே என்று சொல்லி நாம் உள்பட போய்விடுகின்றோம். ஆனால் இதுக்காக வந்து பார்வையிட்டு அதனுடைய செய்தியை அறியும் போது எப்படி ஒவ்வொரு தொழுகையிலையும் முதல் சூறாவாக இருக்கக்கூடிய அல்ஹம்து சூறாவை ஓதுகிறோமோ, பிறகு லொஹர்லே அல்ஹம்து சூறா ஓதுகிறோமோ, அசர்லே அல்ஹம்து சூறா ஓதுகிறோமோ, மகரிபிலும் அதே சூறா ஓதுகிறோமோ, அதே போல் இஷாவிலையும் ஏனைய தொழுகையிலையும் அந்த துவா அந்த அல்ஹம்து சூறாவை ஓதும்போது எப்படி நினைவுபடுத்துகிறதோ, அதே போல் இஸ்லாமிய அந்த கல்வி ஞானத்தை, இஸ்லாமிய பண்பாட்டை மனதில் ஏற்றக்கூடிய, நினைவுபடுத்தக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்வியல் கண்காட்சியாக இருந்திருக்கிறது. குடும்பம் குடும்பமாக நாம் வந்தாலும் முஸ்லீம் அல்லாத மக்களை, நம்முடைய நண்பர்களை நாம் அழைத்து வர வேண்டும். அவரிடத்தில் மிக தெளிவாக சொல்ல வேண்டும், நாங்கள் இஸ்லாமிய அடிப்படையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், வாழ்கின்றோம். நாளைக்கு மறுமையில் சொர்க்கம் இல்லை என்று சொன்னால் எங்களுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. ஆனால் மறுமையில் உங்களுக்கு ஒருவேளை சொர்க்கம் இருக்குது என்று சொன்னால் உங்கள் நிலை என்ன என்று அவர்களுடைய சிந்தனையை தூண்டுவண்ணமாக இந்த கண்காட்சி அமர்ந்திருக்கின்றது. ஆகையால் நாம் மட்டுமில்லாமல் நம்முடைய அனைத்து இஸ்லாம் அல்லாத சகோதரர்களையும் இந்த வாழ்வியல் கண்காட்சிக்கு அழைத்து வரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும்.